Aadhi Bharthi serial நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாரதாம்மா உள்ளே வீட்டுக்குள்ளே வராங்க. கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்தோன்னே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா நடந்துச்சு, அதுக்குள்ளே போகாமல் வந்துட்டீங்களே அப்படின்னோடனே, நான் வந்து பாரதி வந்து எவ்வளோ நல்ல பொண்ணு அப்படிங்கிறத நான் தான் புரிஞ்சுக்கல கேசவன். இப்போ வந்து நான் வந்து பாரதியை முழுசாக ஏற்றுக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்ச ஆதிக்கு வந்து பாரதியோட ஒரு நல்ல பொண்ணாக வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே அதை கேட்டதில் வந்து கேசவன் வந்து, அம்மா நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் மனசு மாறி பாரதியை ஏற்றுப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னோடனே, ஆமாம் உண்மை தான், நான் தான் வந்து சரியாக புரிஞ்சுக்கல பாரதியை, நீங்கள் எல்லோரும் சரியாக தான் புரிஞ்சுருக்கீங்க அப்படின்னு பேசுகிறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, இந்த ஊரில் வந்து காஞ்சிபுரத்தில் வந்து ஆதிக்கு யாரோ வந்து வேண்டாதவங்க இருக்காங்கன்னா அது யாராக வேணாலும் இருக்கலாம், அதை முதல்ல யாருன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த ஊர்லேயே ஆதி தங்குற மாதிரி ஆகிடுச்சுங்கும்போது நிச்சயமாக வந்து உள்ளூர்லேயே வச்சுக்கிட்டு பயத்தோடையே இருக்கக்கூடாது. நீ முதல்ல வந்து நம்ம போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் நான் ஏற்கனவே, அதை வந்து நீ ஃபாலோ பண்ணு கேசவன், ரெடி பண்ணிவிட்டு ஆதிக்கு யார் குடைச்சல் கொடுக்குறாங்களோ அவங்கள வந்து உள்ளே தூக்கி வைக்கணும், அதை நீ பார்த்துக்க ஃபாலோ பண்ணி அப்படின்னோடனே, சரிம்மா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நான் போய் முதல்ல வந்து ஆதியை போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. லதாவை பார்த்துட்டு, நீ கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போமா, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன், மேலே போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா மாடிக்கு போய் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து துரை வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸு கூட பேசிகிட்டு இருக்காங்க. என்ன இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொன்னோன்னு, பரவாயில்ல விடு, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, அதை விட பெரிய விஷயம் ஒரு நல்லது நடந்திருக்கு அப்படின்னோடனே, என்ன அப்படின்னோடனே, வழக்கமாக எங்கள் அப்பா எனக்கு எதுவுமே நல்லது செஞ்சது கிடையாது, ஆனால் பாரு பொசுக்குன்னு அவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் வந்து உடம்பு நல்லா ஆகணும்னா அது பாரதி வந்து ஒரு சத்தியம் கேட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஒரு செம ட்விஸ்ட்டு ஒன்று கொடுத்துட்டாரு. இது நம்ம எதிர்பார்த்ததோட வேறு லெவல் ட்விஸ்ட் ஆகி போச்சு. ஏதோ அந்த மனுஷன் வந்து இத்தனை வருஷத்துக்கு கழித்து எனக்காக ஒரு நல்லது பண்ணியிருக்கான், அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல விடு, இன்றைக்கி நைட்டு வந்து உங்கள் எல்லாருக்கும் ட்ரீட் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே, அந்த விஷயத்தை எல்லோரும் நம்ம பசங்கக்கிட்ட சொல்லிடு அப்படின்னோடனே, சரி சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்து பைக்கில் வந்து மணி செம கோவத்தில் வராப்புல. வந்தோடனே பலார்னு, என்னமாம்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிற பலார்னு அடிக்கிறாங்க. அடித்த வேகத்துக்கு வந்து கேட்குறாங்க, என்னடா பண்ணி வச்சுருக்க, ஆதி எவ்வளோ பெரிய ஆள், அவன் என்ன சின்ன பிள்ளைத்தனமாக வந்து அவனை அனுப்பி விட்றதுக்கு மேலே ஆளை அனுப்பி விட்ருக்கே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேட்டேன். வேறு என்னமா பண்ண சொல்கிற, ஆதி வந்து பாரதி கூடயும் தமிழ் கூடயும் ரொம்ப க்ளோஸாக இருக்கான், அவனை வந்து அவனால் என்னை வந்து மதிக்கவே மாட்றாங்க, அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னோடனே, இப்போ ஆதி வந்து ஒரு கம்பெனியோட எம்டிடா, அவன் வந்து எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அவனை போய் கை வச்சுருக்க, இப்போ பாரு நானே வந்து கம் கேஸ் கொடுத்துருக்காங்க, என் என்கிட்ட தான் வந்திருக்கு, நானே உன்னை உள்ளே தூக்கி வைக்கிற மாதிரி இப்படி பண்ணிவிட்டியே அப்படின்னா, என்னமாம்மா சொல்கிற அப்படின்னா, ஆமாம் வேறு என்ன பண்ண சொல்கிற, நான் வந்து உங்களை உன்னையும் பாரதியும் எப்படியாவது நான் ஃபாரினுக்கு அனுப்பி வைக்கிறேன், அது வரைக்கும் வாயை மூடிட்டு கை காலை வச்சுக்கிட்டு பேசாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் இங்கே வந்து கேசவன் வந்து செம்ம சந்தோஷத்தோடு வந்து ஆதியை பார்க்குறதுக்கு வராங்க. வந்தோடனே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏய் எனக்கு நினச்சி கூட பார்க்கல, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்டா, அம்மா வந்து இவ்வளோ சீக்கிரம் வந்து பாரதியை ஏற்றுக்கிட்டாங்க, இனிமேல் உன் வாழ்க்கையில் வந்து எப்போவுமே சந்தோஷம்தான் இருக்கும், நீயும் நானும் வந்து நினச்சது எல்லாமே நடந்துருச்சு பார்த்தியா, உன் வயசுக்கு உன் மனசுக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும் அப்படின்னோடனே ஆதி வந்து லைட்டாக டல்லாகி அழுகுறாருங்க. என்ன ஆச்சு மச்சான், ஏன் இப்படி நீ வந்து தேவையில்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாப்புல. வேறு என்ன பண்ண சொல்கிற, பாரதி இனிமே கிடையாதுடா, அந்த சாப்டர் முடிஞ்சு போச்சு அப்படின்னோடனே, ஏன் அப்படிலாம் பேசுகிற, இப்போ தான் அம்மா ஏற்றுக்கிட்டாங்கல்ல அப்படின்னோடனே, உனக்கு ஹாஸ்பிட்டலில் என்ன நடந்துச்சுன்னு தெரியாதுல்ல, பாரதியோட மாமா வந்து உடம்பு சரியில்லைன்னு அட்மிட் பண்ணுறப்ப வந்து பாரதி வந்து அவரோட கடைசி ஆசைன்னு சரி துரையை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சம்மதம் சொல்லிட்டாங்கடா அப்படின்னு. என்ன விளாட்றீங்களா நீங்கள், நீயும் சரி பாரதியும் சரி பெரிய தியாகிங்கன்னு மனசில்.
இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். அந்த துரை ஒரு ஆளுன்னு அவளுக்காக வந்து நீங்கள் வந்து காதலை தியாகம் செய்கிறீங்களாக்கும், இதெல்லாம் கிடையாது. நான் வந்து முதல்ல போய் அவகிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஒன்றும் பாரதி கிட்டலாம் பேச வேணாம், என் வா மனசு அவ்வளோ வலிக்குது தெரியுமா, என் கிட்டக்கே இல்லை. இவ்வளோ நாளாக வந்து தமிழும் பாரதியும் வந்து என்னோட சொந்தம்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போயும் அப்படி தான் நினைக்கிறேன். காலம்பூரா அவங்கள நினச்சே நான் வாழ்ந்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் எனக்கு அவங்க இல்லை, அவங்க கூட இருக்க முடியலன்னு நினைக்கிறத வந்து என்னால் ஜீரணிச்சிக்கவே முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணி சொல்லிகிட்டு இருக்காப்புல. அப்போ தான் கேசவன் வந்து பேச ஆரம்பிக்கிறேன். என்னடா நீ பேசுகிற, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து இப்படிலாம் செய்கிற முடிவு தப்பு. நான் போய் வந்து அந்த ஆள்கிட்ட வந்து போய் கேட்குறேன், எப்படியா நீ மாட்டுக்கும் உனக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ இல்லைன்னா இருக்காத போ, நீ இது வாழ்ந்தவன் தானே, வாழ்ந்து முடித்தவன், இப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையை நீ கெடுக்கிறியேன்னு நான் போய் கேட்குறேன். அப்படி கே கேட்டால் என்ன பண்ணுவாலும், இல்லை நான் பாரதி அழைச்சிட்டு வரேன், நீ இங்கேயே வந்து தாலி கட்டு அப்படின்னு சொன்னேன். ஏ இங்கே பாருடா, அதெல்லாம் முடியாதுடா, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இனிமேல் பாரதி என் லைஃப்பில் கிடையாது அப்படின்னு அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க, என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டாங்க தெரியுமா அப்படின்னு. நீ அழாதடா, தைரியமாக இரு அப்படின்னு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், உன் காதல் உண்மைன்னு இருந்தால் நிச்சயமாக வந்து நிறைவேறும், பசிக்குதுடா இன்னும் சாப்பிடலன்னொன்னே, சரி வா நான் சாப்பாடு வாங்கி தரேன்ட்டு எமோஷனாக அழைச்சிட்டு போகிறாங்க. அதோட எபிசோடு சூப்பராக முடிக்கிறாங்க.